அரசு அதிகாரி சாரதி அதிரடியாக கைது விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் அரசு தரப்பு அறிவிப்பு குப்பை தொட்டியில் இருந்த வர்த்தகரின் சடலம் மீட்பு விடுதலை புலிகளின் அமைப்பினரை தொடர்ந்து குற்றம் சாட்டி வரும் அருண் சித்தாதன் அரசாங்கத்தின் கொடப்பெனவு ஒன்று தசம் எட்டு மில்லியன் மக்கள் குறித்து கருத்து தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்கிய தீர்வும் அரு அரசாங்கம் திட சங்கர்ப்பம் யாழில் பரிதாபமாக உயிரிழந்தது ஒன்றரை வயது ஆண் குழந்தை செம்மணியில் மூன்று சிறுவர்களின் எலும்பு கூடுகள் முழுமையாக மீட்பு சிந்துபாத்தி மயானத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டது சிறுமி ஒருவரின் ஆடை பேராதனை பூச்சிக்கொல்லிகள் பதிவாளர் அலுவலகத்தின் அபிவிருத்தி அதிகாரி மற்றும் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது இந்த இருவரும் லஞ்சம் பெற்றபோது கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது பண்டாரவளை பகுதியைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்தே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் பூச்சிக்கொல்லிகள் பூஞ்சை கொல்லிகள் மற்றும் தாவர வளர்ச்சி கோமோன்கள் தயாரிக்கும் தொழிலை பதிவு செய்வதற்கும் உற்பத்தி செய்யப்படும் பூச்சிக்கொல்லிகளின் மாதிரிகளை எடுப்பதற்கும் அதிகாரிகள் வந்த வாகனத்துக்கு எரிபொருள் வாங்குவதற்காக முறைப்பாட்டாளரிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் கோரியுள்ளனர் வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர் இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள இருவரும் பண்டார்வளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர் இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் அளவில் முழுமையாக நீக்கப்படும் என நீதியமைச்சர் சட்டத்தரணி கர்ஷன நானேக்காரர் தெரிவித்தார் கருத்து சுதந்திரம் அரசியல் சுதந்திரம் அடையாளம் என்பவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமனங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலும் புதிய சட்டத்தை இயற்ற எதிர்பார்க்கிறோம் என கர்ஷன நானேக்காரர் சுட்டிக்காட்டியுள்ளார் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் பொழுது அவர் குறிப்பிட்டுள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாட்டு சட்டமாக பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது எனினும் அது இன்றளவில் நீடிக்கின்றது இந்த நிலையில் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது அந்த குழு தற்போது அனைத்து கருத்துக்கள் யோசனைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகிறது பொதுமக்களின் கருத்துக்களும் கூறப்பட்டுள்ளன அந்த வகையில் செப்டம்பர் மாதம் அளவில் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும் மாரவில பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரின் உடல் வெண்ணப்பூ பகுதியில் உள்ள குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இந்த வர்த்தகர் பல நாட்களாக காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்படும் நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் இந்த நிலையில் வர்த்தகர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என பெண்ணப்பூவ காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது இதன் அடிப்படையில் அவருடைய நண்பர் ஒருவரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சேவை இடப்பட்ட இடங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண்ஜித்தா தெரிவித்தார் அந்த பகுதியில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் இராணுவத்தினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு தற்போது விசாரணை இடம்பெறுகிறது விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிரான வழக்கு தொடர்பு நீதிமன்றத்தில் யார் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில விடுதலை புலிகள் அமைப்பினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ள நெற்களஞ்சி சாலை கட்டட தொகுதியில் ஒரு சித்திரவதை முகாமை இயக்கி வந்தார்கள் பின்னர் அங்கிருந்து அவர்கள் கொலை செய்யப்பட்டு பவானிக்குளம் சிவபுரம் பகுதியில் எரியூட்டி அவர்களுடைய சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார் கடந்த வாரம் முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேசத்தில் உள்ள காணியொன்றில் தமிழில் விடுதலை புலிகளின் அமைப்பால் சித்திரவதைக்குள்ளாகி புதைக்கப்பட்ட நான்காயிரம் பேரின் உடல்கள் இருப்பதாக கூறி இந்த பகுதிக்கு விஜயம் செய்த அருண் சித்தார் பொதுமக்களால் பகிரங்கமாக வெளியேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது அஸ்வசம திட்டத்தின் மூலம் ஒன்று தசம் எட்டு மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலக்கே இதனை தெரிவித்தார் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் உபாலி பன்னிலக்கே இதனை குறிப்பிட்டார் குறிப்பாக அஸ்வசும இரண்டாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவுகளைப் பெற தகுதியுடையவர்களின் பட்டியலை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது இந்த பட்டியல் நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியபூர்வ இணையதளத்தில் டபிள்யூ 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 பிபி டோட் ஜிஓவி டாட் எல்கே என்கின்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்கிய தீர்வும் என நீதியமைச்சர் சட்டத்தரணி கர்ஷன நாணயார தெரிவித்தார் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கத்துக்குரிய முயற்சிகள் தொடரும் இந்த விடயத்தில் கடந்த கால அரசாங்கத்தை விட நமக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது கடந்த வரவு செலவு திட்டத்தில் கூட வடக்குக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது எவ்வித பாகுபாடும் காட்டப்படவில்லை காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினை உள்ளிட்ட விடயங்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் நமது பிரச்சனையை அரசு உணர்ந்துள்ளது எனவே நீதியை வழங்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்பட்டால்தான் பிரச்சனைகள் முழுமையாக தீர்வடையும் அதற்குரிய நடவடிக்கையை நாம் முன்னெடுத்து வருகிறோம் என அவர் கூறியுள்ளார் யாழ்ப்பாணத்தில் ஒன்றரை வயது நிரம்பிய ஆண் குழந்தையொன்று நேற்று உயிரிழந்துள்ளது அந்த குழந்தைக்கு நேற்று காய்ச்சல் ஏற்பட்டது இந்நிலையில் தாயார் குழந்தையை திரவமிருந்து கொடுத்துள்ளார் அதன்பின் இன்று காலை குழந்தை அழுதுவிட்டு மயக்கமடைந்துள்ளது இந்நிலையில் குழந்தையை அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுடியில் நேற்று அகழ்வின் போது சிறுவர்களின் எலும்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் மூன்று எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன மேலும் செம்மணி மனித புதைக்குடியில் இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன செம்மணி சிந்துபாத்து இந்த மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகள் ஒன்பதாம் நாளான நேற்று இடம்பெற்றது இதன்பொழுது சிறுவர்களுடைய எலும்பு தொகுதி என்று சந்தேகப்படும் மூன்று எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன இதுவரை முப்பத்தேழு எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் செம்மணி மனித புதைக்கொலியில் இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன இன்று பத்தாம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நேற்று வடக்கு மாகாண சட்டத்தரணிகள் சங்கத்தினரின் சட்டத்தரணிகள் வி மணிவண்ணன் உட்பட இருவர் அகழ்வு பணியின் போது முன்னிலையாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட யாழ் செம்மணி சிந்து பார்த்து எந்த மேலும் மனித புதைகுலிகள் இருக்கலாம் என சந்தேகப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியிலிருந்து நேற்று சிறுமியொருவரின் ஆடை முற்றுமுழுதாக அகழ்ந்தெழுக்கப்பட்டுள்ளது இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டன செம்மணி சிந்துப்பாத்தி இந்த மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுலிக்கு அருகில் மேலும் புதைகுலிகள் இருக்கலாம் என படங்கள் ட்ரோன் கேமராக்கள் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படம் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்ட தொல்லியல் பேராசிரியர் ராசோம்தே வாவால் நீதிமன்றத்தில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பாக இந்த புதிய பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த இரண்டாம் தேதி ஆரம்பமாகின இந்நிலையில் நேற்று முன்தின அகழ்வின் போது ஆடையொன்றின் சில பகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன அந்த இடத்தில் நேற்றிடம் பெற்ற அகழ்வின் போது சிறுமியொருவரின் ஆடை முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது